அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீமி அம்மா பாத். அளவ அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்னும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபிகள் மீதும் தபக் தாபிகள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ரமலானே வருக. ரமலானை வரவேற்கணும் அப்படின்னா அந்த மாசத்துல மட்டும் வரவேற்கக்கூடாது. ரமலான் வருது அப்படின்னா நம்ம எப்பவே தயாராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜப் மாதம் ரஜப் பிறை எப்போ பார்த்தோமோ அப்பத்துலேருந்தே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரமலானை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரஜப் மாதம் வந்து விதை விதைக்கக்கூடிய மாதமாகவும், ஷாபான் மாதம் அதற்கு தண்ணி ஊற்றி கூட தண்ணி ஊற்றக்கூடிய மாதமாகவும், ரமலான் மாதம் அதை அறுவடை செய்யக்கூடிய மாதமாகவும் இருக்கிறது. அப்போ வந்து நம்ம ரமலானை எப்போ எதிர்பார்க்கணும் அப்படின்னா ரஜப் பிறை பார்த்த உடனே நம்ம எதிர்பார்க்க வேண்டும். ரஜப் பிறை பார்த்ததுலேருந்தே ரமலான் மாதத்தை நம்ம எதிர்பார்க்கணும். இன்னொன்று, ரஜப் மாதம் வந்து அல்லாஹுடைய மாதமாகவும், ஷாபான் மாதம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாதமாகவும், இந்த ரமலான் மாதம் நம்மளுடைய நம்மளுடைய மாதமாகவும், அதாவது அல்லாஹுடைய அடியாருடைய மாதமாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த ரமலானை எப்படி வரவேற்கலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச கவிதை மூலமா சொல்கிறேன். மனம் கமலும் ரமலானே எங்கள் மனம் நிறைவோடு வருகவே, மனம் கமலும் ரமலானே எங்கள் மன நிறைவோடு வருகவே, பூத்து குலுங்க வைக்கும் புண்ணிய ரமலானே எங்கள் மனப்பூரணமாய் வருகவே, பூத்து குலுங்க வைக்கும் புண்ணிய ரமலானே எங்கள் மனப்பூரணமாய் வருகவே, பாவத்தின் பரிகாரமாய் வரும் ரமலானே உன்னை பாசத்தோடு வரவேற்கின்றோம், பாவத்தின் பரிகாரமாய் வரும் ரமலானே உன்னை பாசத்தோடு வரவேற்கின்றோம், அளவிலான அருளை அள்ளித்தரும் ரமலானே, அளவிலான அருளை அள்ளித்தரும் ரமலானே உன்னை அன்போடு வரவேற்கின்றோம், ரய்யான் சொர்க்கத்தை ரகசியமாக வாங்கித் தரும் ரமலானே, ரய்யான் சொர்க்கத்தை ரகசியமாக வாங்கித் தரும் ரமலானே மனராகத்தோடு வரவேற்கின்றோம், சொர்க்கத்தை அலங்கரித்து சோபனம் கூறி வரும் சோதனையற்ற ரமலானே, சொர்க்கத்தை அலங்கரித்து சோபனம் கூறி வரும் சோதனையற்ற ரமலானே மன சோர்வில்லாமல் வரவேற்கின்றோம், பூரண அருளையும் பூர்த்தியாய் வாங்கித் தரும் கீர்த்தியான ரமலானே, பூரண அருளையும் பூர்த்தியாய் வாங்கித் தரும் கீர்த்தியான ரமலானே உன்னை மனப்பூரிப்புடன் வரவேற்று மகிழ்கின்றோம்.
பசித்தல், தணித்தல், விழித்தல் இம்மூன்றையும் பரிவோடு கொண்டு வரும் ரமலானே. பசித்தல், தணித்தல், விழித்தல் இம்மூன்றையும் பரிவோடு கொண்டு வரும் ரமலானே, எங்களுக்கு உயர் பதவியை பெற்றுத்தர வரவேற்கின்றோம். முறியாட்டம் செய்யும் ஷின் ஷைத்தான்களை விலங்கிட்டு வரும் ரமலானே, முறியாட்டம் செய்யும் ஜின் ஷைத்தான்களை விலங்கிட்டு வரும் ரமலானே, உன்னை முஹப்பத்தோடு வரவேற்கின்றோம். ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவை உள்ளடக்கி கொண்டும் வரும் ரமலானே, ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவை உள்ளடக்கி கொண்டு வரும் ரமலானே, உள்ள உள ஆர்வத்துடன் வரவேற்கின்றோம். மக்ஃபிரத், ரஹ்மத், நரக விடுதலை இம்மூன்றிலும் முஸ்லிம்களும் மூன்று வகை என மறைத்து வரும் ரமலானே, மக்ஃபிரத், ரஹ்மத், நரக விடுதலை இம்மூன்றிலும் முஸ்லிம்களும் மூன்று வகை என மறைத்து வரும் ரமலானே, மூன்று சாராரும் வெற்றி பெற வரவேற்கின்றோம். இறுதி நோன்பிற்கு பின் ஈதுல் ஃபித்ரை கொண்டு வரும் ரமலானே, இறுதி நோன்பிற்கு பின் ஈதுல் ஃபித்ரை கொண்டு வரும் ரமலானே, மிகவும் இன்பத்தோடு வரவேற்கின்றோம். இஸ்லாத்தில் ஐம்பெரும் கடமைகளில் மூன்றாம் கடமையாம் நோன்பு. அதை கடைபிடித்தவர்களை எல்லாம் மாண்புள்ளவர்களாக்கும் நோன்பு. மாசுபடிந்த மனித உள்ளத்தை மாசகற்றி ஒளியூற்றும் நோன்பு. ஏழைகளின் பசிப்பிணியை ஏந்தல்களும் அறிய வைக்கும் நோன்பு. ஏழைகளின் பசியை நீக்க ஏகன் விதித்த ஜக்காத்தை விலக்கி வைக்கும் நோன்பு. அதை திறக்கும் நேரத்தில் அல்லாஹ்வின் சந்திப்பை அடியார்களுக்கு வாங்கி தரும் நோன்பு. முதல் பத்தில் ரஹ்மத்தை பெற்று தந்து முதலோனின் உண்மை அடியாராக்கி வைக்கும் நோன்பு. நடு பத்தில் நாயனின் மக்ஃபிரத்தை மலையாக்கி நன்மை பெற்றவர்களாக்கும் நோன்பு. இறுதி பத்தில் நரக நெருப்பை விட்டும் ஈடேற்றம் பெற்று தரும் இன்ப நோன்பு. இகமதில் வாழும் இஸ்லாமிய இளைஞர்களே, ஈமானை பெற்று இறைவனின் ஈகை பெற்றிருக்கும் மாண்பு பெறும் நோன்பு. நாங்கள் மறந்தாலும் நீ எங்களை மறக்காமல் ஆண்டுதோறும் எங்களை பின்தொடரும் ரமலானே, நாங்கள் மறந்தாலும் நீ எங்களை மறக்காமல் ஆண்டுதோறும் பின்தொடரும் ரமலானே, நாங்கள் சோபனம் கூறியவர்களாக வருக வருகவே என உளமகிழ்ந்து வரவேற்கின்றோம். வருக வருகவே, உன்னை சந்திக்க வாய்ப்புகள் பல தருகவே. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா இந்த ரமலான் மாதத்துல ஒரு நோன்பு வைக்கிறவங்களுக்கு வந்து அல்லாஹ்வின் பாதையில எவர் ஒருவர் ஒரு நோன்பை வைக்கிறாரோ அவருக்கு வந்து எழுபது ஆண்டுகள் வந்து நரக நரகத்தின் பக்கத்திலிருந்து அவர்கள் முகம் வந்து தவிர்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அல்லாஹ் தாலா ஒரு நோன்புக்கே இந்த பரக்கத்தை தரும்போது இந்த மாதத்துல முப்பது நோன்பு வரும், இருபத்தி ஒன்பது நோன்பு வரும். இன்ஷா அல்லாஹ் இந்த இந்த முப்பது நோன்பு அல்லது இருபத்தி ஒன்பது நோன்பை அல்லாஹ்வின் பாதையில நிறைவாக செய்து அதன் முழு பலனையும் அடைந்து சொர்க்கத்தை வாஜிபாக்க அல்லாஹ் தாலா கிருபை செய்வானாக.
இந்த மாதத்தில் அதிகமான நன்மையை சம்பாதித்து சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இன்னும் அதிகமான ரமலான் மாதத்தை அடைந்து அதனுடைய முழு நன்மையும் அல்லாஹ் அடைய அல்லாஹ் உதவி செய்வானாக. வாயிர தஹவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து.